யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் ஒரு காணியும் வீடும் விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியும் வீடும் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், அரியாலை மாம்பழ சந்தையிலிருந்து எண்ணூறு மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதாவது அரியாலை கலைமகள் வீதிக்கு அருகாமையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைந்திருக்குது. இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டம் முன்னாடியே பார்த்த மாதிரி ஒண்ட முக்கா பரப்பு காணி அளவு திட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய உள்பகுதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கே தெரிந்திருக்கும். உள்பகுதி முழுவதும் மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் மேலே லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அறைகளுக்கு பதிக்கப்படவில்லை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறைகளுக்கு லெவல் சீட் தான் அடிக்கப்பட்டிருக்குது. ஹோலுக்கும் வெளி ஹோலுக்கும் மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு நான்கு புறமும் சுற்று மதிலால் சூழப்பட்ட ஒரு அழகிய வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டின் வாசலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்குரிய உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் மொத்தம் மூன்று அறைகளை கொண்டதாக இருக்குது. அதே போல் ஒரு ஹோல், அதே போல் அவுட் ஹோல் ஒன்று இருக்குது. அதே போல் கிச்சன் அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறு இந்த வீட்டினுடைய காணிக்குள்ளே இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற பயன்தரு மரங்கள் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணிக்க இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் தென்னை மரம், கமுக மரம், அதே மாதிரி ஜாமரம் என்று சொல்லி சில பயன்தரு மரங்கள் நடப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிறிய ரக வாகனங்கள் வந்து போகக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்மந்தப்பட்ட இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கழிச்சு கொள்ள முடியும். விலை வந்து பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலை விவரங்களாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட நீங்கள் விலை விவரங்கள் உட்பட இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இதில் இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பரோட நீங்கள் நார்மல் கோலூடாகவோ வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீட்டை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கள்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோலூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இது பயன்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.